வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் thavakaran. இலங்கையிலிருந்து யாழ்ப்பாணத்திலிருந்து உங்களுக்கு இந்த காணொலியை பதிவு செஞ்சு கொண்டிருக்கிறேன். நேற்றைய காணொலி பார்த்துருப்பீங்க. நேற்றைய காணொலியில பல தகவல்களை பகிர்ந்து கொண்டிருப்பேன். இலங்கையின் மிகப்பெரிய ஒரு வெள்ளப்பெருக்கு என்று சொல்லலாம். அதே மாதிரி மிகப்பெரிய ஒரு புயல் என்று சொல்லக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த டித்வா புயல் சொல்லக்கூடிய மாதிரி இருக்கும். நாற்பது வருஷத்துக்கு பிறகு வந்து உருவான ஒரு மிகப்பெரிய ஒரு புயல். இதனால பாத்தீங்கன்னா இலங்கை பூராவும் வந்து மிகப்பெரிய அளவுல பாதிப்படைஞ்சிருக்கு. வெள்ளத்துல நிறைய மக்கள்கிட்ட உயிர்கள் போயிருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா பொருளாதாரங்கள், அதே மாதிரி உடைமைகள் எல்லாமே அழிவடைஞ்சிருக்கு. ஆனா இன்றைய நிலைமைப்படி இந்த புயல் வெள்ளப்பெருக்கு காரணமாக நூற்றி இருபத்தி மூன்று பேர் உயிரிழந்திருக்கிறார். நூற்றுக்கும் மேற்பட்ட பேர் காணாமல் போயுள்ளனர். அதே மாதிரி நிறைய இடங்கள்ல வெள்ளப்பெருக்கு மத்திய மலைநாடுகளை வந்து மண் சரிவுகள் எல்லாமே இடம்பெற்றிருக்குன்னு சொல்லக்கூடிய மாதிரி இருக்கு. இதனால வந்து நிறைய பேர் இன்னுமே காணாமல் போயிருக்கணும். தற்போது வந்து தேடும் பணிகளும் வந்து மும்முரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறேன்னு சொல்லக்கூடிய மாதிரி இருக்கு.
ரோட்ல அடிக்க
Okay okay okay.
எங்க ஏன் நின்றாங்க நேற்று பின்னேரமா வலிக்கிட்டு இருக்கலாம்.
அடுத்த ஒரு விஷயத்தை பற்றி தான் நான் கதைக்க போறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, வெளிநாட்டில் இருக்கிற உறவுகள் வந்து இன்றைக்கு எனக்கு காலமா கோல் பண்ணி கேட்டது அதிகம்னு சொல்லக்கூடிய மாதிரி இருக்கு. ஏன்னு பார்த்தீங்களா இருந்தா அதே மாதிரி எங்களோட உறவினர்களும் நிறைய பேர் வந்து கோல் பண்ணி இருந்துச்சுன்னா, ஏனென்றா அங்கிருந்து கோல் பண்ணிக்க இங்க வந்து யாரையுமே ரீச் பண்ண முடியலை. கோல் பண்ணா இங்க இன்டர்நெட் மூலம் தான் கோல் பண்ணுவீங்க. அப்போ அதனால வந்து இங்க யாருமே கோல் எடுக்கலைன்னு சொல்லி கோல் போகுது இல்லைன்னு சொல்லி நிறைய பேர் கோல் பண்ணிருந்துச்சுன்னா, இதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, இலங்கையில வந்து இணைய சேவைகள் அதே மாதிரி சில தொலை தொடர்பாளர் சேவைகள் எல்லாமே வந்து முடங்கி இருக்குன்னு சொல்லக்கூடிய மாதிரி இருக்கு. தற்போது பார்த்தீங்கன்னா இருந்தால் இலங்கையின் முன்னணி நிறுவனமான டயலாக்கை சொல்லக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த டயலாக் நிறுவனத்தின் வலையமைப்பும் அதிக அதிகமாக முற்றுமுழுதாக தற்போது வரை இயங்கவில்லைன்னு சொல்லக்கூடிய மாதிரி. நிறைய பேர் வெளிநாடுகளில் இருந்து உங்களோட அம்மா அப்பாக்கெல்லாம் கோல் பண்ணியிருப்பீங்க. நீங்கள் அதை கோலில் ரீச் பண்ண முடியாமல் இருந்திருக்கும். இப்போ என்னட்டு எடுத்து கோல் பண்ணியிருந்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா இருந்தால் டயலாக் சிம்மை தவிர வேறு சிம்முகளில் யாராவது நெட்வொர்க் பாவிச்சினமா இருந்தால் அவன்றைக்கு கோல் போயிருக்கும். ஆனால் மற்றபடி பார்த்தீங்கன்னா அதிகமாக யாழ் வடமாநிலத்தை பொறுத்தவரை அதிகமாக பாவிக்கிற பார்த்தீங்கன்னா எல்லாரும் டயலாக் தான். பார்த்தீங்கன்னா அந்த காலத்திலிருந்து வடமாநிலத்தில் முத முதல்ல வந்த ஒரு நிறுவனம்னு சொல்லக்கூடிய மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த காலத்திலே வந்து தொலைத்தொடர்பாளருக்கு வந்த ஒரு சேவை தான் டயலாக் நிறுவனம் வட வடக்குல வந்து கால ஊன்றினது. அந்த காலகட்டத்திலிருந்து அதிகமாக யாழ்ப்பாணத்துல ஒரே ஒரு நிறுவனமாக இருந்து ஆஹ் எல்லாருக்கும் சேவையை வழங்கினது. இந்த முன்னணி நிறுவனமே இன்றைக்கு வந்து தொலைத்தொடர்பாளர் நிறுவனம் முற்று முழுதா வந்து முடங்கி இருக்குன்னு சொல்லக்கூடிய மாதிரி இருக்கு. பல மக்கள் பல இடர்கள்ல சந்திச்சிருக்கணும். ஒரு இடத்துல இந்த வெள்ளப்பெருக்குகள் அதை ஒரு ஒரு அபாய நிலைன்றா கூட அறிவிக்கிறது கூட தொலைபேசியில எடுக்க இல்லாத நிலை. எங்களோட வீட்டுல வந்து ஒரு வெள்ளப்பெருக்கு வந்துட்டு அதே மாதிரி ஒரு அவசரமா ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போகணும்னா கூட ஃபோன் எடுக்கிறது பாத்தீங்கன்னா நெட்வொர்க் இல்லை, கவரேஜ் இல்லை. நிறைய மக்கள் வந்து பெரிய அளவில் வந்து பாதிக்கப்பட்டிருக்கீங்க. வெளிநாட்டில் இருக்கிறவங்களோட உறவுகளை வேண்டிய அம்மா அப்பா கோல் பண்றா கூட அவையும் வந்து என்னாச்சு ஏதாச்சும்னு கோல் பண்ணினா வைக்கும் போகுது இல்லை. கோல் பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் நெட்வொர்க் இல்லை, அதால் பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் கால் பண்ணினீங்கன்னா அங்கேருந்து இங்கே வர வருது இல்லை. இதனாலே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்ன கால் பண்ணியிருந்தீங்க. இதுதான் நடந்த ஒரு சம்பவம்னு சொல்லக்கூடிய மாதிரி இருக்கு. நியூஸ்கள் பெரிய பெரிய அளவில் பார்த்தீங்கன்னா எங்கெங்க என்னென்ன பாதிப்பு நடந்த ஒரு செய்தியை கூட பகிர முடியாத ஒரு நிலையில இப்போ வடக்கு இருக்குன்னு சொல்லக்கூடிய மாதிரி இருக்கு. முல்லைத்தீவு மாவட்டத்தை முக்கியமாக சொல்லி ஆகணும். என்னடா முல்லைத்தீவு மாவட்டத்துக்கு மின்சாரம் துண்டிக்கப்பட்டிருக்கு, தொலைத்தொடர்புகள் எல்லாமே வந்து துண்டிக்கப்பட்டிருக்கு. இதனாலேயே பார்த்தீங்கன்னா அங்கே என்ன நடக்குதுன்ற ஒரு விடயங்களை பெரிய அளவில் யாருக்குமே தெரியுதில்லை. அடுத்த விஷயம் சொல்லி ஆகணும் என்னடா இந்த வெள்ளப்பெருக்கில் வடக்கை பொறுத்தவரை வெள்ளப்பெருக்கில் அதிகமாக தற்போது பாதிக்கப்பட்டிருக்கிற இடம்னா வன்னி மாவட்டத்தை சொல்லக்கூடிய மாதிரி இருக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா தற்போது அங்கே இருக்கிற குளங்கள் எல்லாமே நிறைவடைஞ்சு அதிகமான வெள்ளப்பெருக்கு ஊர்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கு. அங்கால வவுனியால பெய்த மழைகள் காரணமாக பார்த்தீங்கன்னா தற்போது வரை இரணமடுவை நோக்கி அதிகமான வெள்ளங்கள் வருகிறதா சொல்ல சொல்லி இருக்கணும். அதனால பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நேற்றிரவு குளக்கட்டுக்களை வந்து திறந்து விட்டுருக்கணும், குளக்கட்டுகளை வந்து உடைச்சி விட்டுருக்கணும்னு சொல்லக்கூடிய மாதிரி இருக்கு. அதே மாதிரி முழு வான்கதவுகளும் வந்து திறக்கப்பட்டிருக்கு. யாருமே வந்து இரணமடுக்கு தற்போது போக வேண்டாம்னு சொல்லியிருக்கணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா அங்கால இருக்கிற குளக்கட்டுகள் எல்லாமே பலவீனம் அடைஞ்சிருக்குன்னு சொல்லினா எந்த நேரம் என்ன நடக்கலாம்ன்ற ஒரு ஐயப்பாட்டுல வந்து எல்லாரும் பாதுகாப்பா இருக்கும்படி வந்து சொல்லியிருக்கணும். முக்கியமா பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம், கண்டாவளை, கரைச்சி அந்த அந்த பார்த்தீங்கன்னா அந்த பகுதியில் இருக்கிற மக்கள் இன்னும் மிகவும் அவதானமா இருக்க சொல்லி சொல்லியிருக்கணும். இரணமடுவுக்கு பக்கத்தில் இருக்கிறார்கள் மிகவும் அவதானமா இருங்க. தொலைத்தொடர்பு சேவை வந்து மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கு இலங்கையை பொறுத்தவரை. தற்போது பார்த்தீங்கன்னா ஸ்டார்லிங்கை சொல்லி ஆகணும். என்னன்னா ஸ்டார்லிங் நிறுவனத்தின் மூலம்தான் சில பேர் முல்லைத்தீவுல இருந்து செய்திகளை வழங்கி கொண்டிருக்கணும். அங்க என்ன நடக்குன்றது ஒரு சிலர் தான் பார்த்தீங்கன்னா அந்த செய்தியை வழங்கி இருக்கணும். ஆஹ் அதன் மூலம்தான் அங்க என்ன நடக்கிறன்றதை கூட அறியக்கூடிய மாதிரி இருக்கு. தொலைத்தொடர்பு சேவை விரைவில் வந்து நிவர்த்தி செய்யப்பட வேண்டும். என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த இக்கட்டான ஒரு சூழ்நிலையில மக்கள் என்னென்ன துன்பப்படினம்ன்றதை கட்டாயம் வெளிக்கொண்டு வந்தா தான் அங்க போய் உதவிகள் நிச்சயமா கிடைக்கும். டித்வாத் புயலை பற்றி சொல்லி ஆகணும். இலங்கையிலிருந்து தற்போது அகன்று போய்கொண்டிருக்கிறேன்னு சொல்லக்கூடிய மாதிரி இருக்கு. இப்ப தற்போது India வை கொஞ்ச நேரத்துல பாத்தீங்களா இருந்தால் India க்குள்ள நுழைய போகிறது. முக்கியமா தமிழ்நாட்டுக்குள்ள நுழைய போகிறது இந்த டித்வாத் புயல். காற்றின் வேகங்கள் வந்து சற்று குறைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரை மிக நேற்று இரவு காற்றும் மழையுமா இருந்தது. தற்போது பாத்தீங்கன்னா அது வந்து குறைஞ்சிருக்கு. ச ஒரு குறைந்த அளவு மழையும் பாத்தீங்கன்னா காத்தும் வந்து ஒரு சுழல் காத்தா அடிச்சு கொண்டிருக்குது. தற்போது இன்றைய நிலவரப்படி இலங்கையில மரக்கறிகள் விலைகள் வந்து மிக அதிகமாக இருக்கிறது. இன்றைக்கு மரக்கறிகள் விலை ஒரு கிலோ மரக்கறிகள் விலை ஆயிரம் ரூபாவை தாண்டி இருக்கு. நூறு ரூபா நூற்றி ஐம்பது ரூபாய் விற்கிற மரக்கறிகள் தக்காளி பழங்களில் ஆயிரம் ரூபாய் தாண்டி ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் அந்த விலைக்கு வந்து விற்பனை ஆகி கொண்டிருக்கிற தங்கத்தின் விலை மாதிரி தான் அதிகரிச்சிருக்கு இந்த வெள்ளப்பெருக்கின் காரணமாக. யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரை பெரிய அளவில் மரக்கறி வந்து வரத்தும் இல்லை. அதே மாதிரி சந்தைகளுக்கு அதே மாதிரி சூப்பர் மார்க்கெட்டுகளை போனால் கூட மரக்கறிகள் தட்டுப்பாடு நிலவுதுன்னு சொல்ல மார்க்கெட்டில் நேற்று நான் போய் பார்த்தேன், மார்க்கெட்டில் மரக்கறிகள் வந்து இல்லாமல் ஒரு தன்மை தான் காணப்படுது.
முடிஞ்ச அளவு வந்து எல்லாரும் வந்து உலர் உணவுப் பொருட்களை வந்து சேமிச்சு வைங்க. இருந்தால் தற்போது அதிகம் பாதிக்கப்பட்ட பிரதேசமாக மல்வான பகுதி, அதே மாதிரி கடுவல பகுதியை வந்து சொல்லக்கூடிய மாதிரி இருக்கு. ஏனென்றால் அதிகமான வெள்ளப்பெருக்கு பார்த்தீங்கன்னா வீடுகளை மூழ்கடித்த ஒரு வெள்ளம்னு சொல்லலாம். அப்படியான ஒரு வெள்ளப்பெருக்கு களனி கங்கைக்கு அருகில் இருப்பவர்கள் எல்லாரும் வந்து வெளியேற வந்து சொல்லியிருக்கிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா இருந்தால் கொஞ்ச நேரத்தில் இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள அதை சுற்றி வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்பட போவதாக வந்து குறிப்பிட்டிருக்கிறேன். ஏனென்றால் அதிக அளவான நீர் வரத்துக்கு காரணமாக இந்த வெள்ளப்பெருக்கு வந்து ஏற்பட போகுது. இதனால அங்கே இருக்கிறார்கள் வந்து மிகவும் வந்து அவதானமா இருங்க. அதே மாதிரி மிக முக்கியமா சொல்றேன், இந்த குளங்களுக்கு பக்கத்துல இருக்கிறார்கள் எல்லாருமே வந்து அவதானமா இருங்க. அதுதான் நான் இந்த காணொலியை வந்து பதிவு செய்கிறேன். இலங்கையின் இந்த இயற்கை அனர்த்தத்துக்கு உதவி கோரும் மூலமாக ஏற்கனவே இலங்கை அரசாங்கம் வந்து அழைப்பு விடுத்திருந்தது India ட்ட. இந்திய அரசாங்கம் தற்போது வந்து உதவிகளை வந்து வழங்கி கொண்டிருக்கிறது. இன்று காலை அதிகாலை India வில இருந்து இந்திய அரசாங்கம் எண்பது மீட்பு குழுவினரை வந்து இலங்கைக்கு அனுப்பி வச்சிருக்கணும். அதுல பாத்தீங்கன்னா இருந்தா மோப்ப நாய்களும் வந்து அனுப்பி வச்சிருக்கணும். அதே மாதிரி நிவாரணப் பொருட்களையும் அனுப்பி வச்சிருக்கணும். இலங்கையில நடைபெற்றிருக்கிற அனர்த்தம் என்று சொல்லப்படுகிறது மிகப்பெரிய ஒரு அனர்த்தம். நாற்பது வருடங்களுக்கு பிறகு வந்து ஒரு வந்த ஒரு மிகப்பெரிய ஒரு அனர்த்தமாகத்தான் இதை பார்க்கப்படுகிறது. ஆனா இந்த நவீன காலத்திலே வலையமைப்புகள் இயங்காதான் மிகப்பெரிய ஒரு அசௌகரியத்தை மக்கள் மத்தியில ஏற்படுத்தி இருக்குது. ஒரு அபாயத்துக்கு கூட ஒரு உதவிக்கு கூட கோர்ற கூட இந்த வலையமைப்புகள் வந்து வேலை செய்யலைன்றதான் மிகப்பெரிய ஒரு கவலை. தற்போது நிறைய இடங்கள்ல இணையங்கள் வேலை செய்யலை, அதே மாதிரி இது தொலைத்தொடர்பு வேலை செய்யலை. அதே மாதிரி கொழும்பு சில சில இடங்கள்ல பார்த்தீங்களா இருந்தால் ஃபைபர் கனெக்ஷனும் வந்து செயலிழந்திருக்கிறதாக வந்து சொல்லி இருக்கிறேன். அடுத்த ஒரு விஷயத்தை நான் சொல்லி யாருன்னு என்னன்னா, ஸ்டார்லிங் தான் தற்போது வந்து அதிகமான இடங்கள்ல வந்து நேர்த்தியாக வேலை செய்து கொண்டிருக்கிறது. அதே மாதிரி ஹெச், அதே மாதிரி முக்கியமாக சொல்லி ஆகணும் என்னன்னா மொபிட்டல் தொலைத்தொடர்பு சேவை வந்து இயங்கி கொண்டிருக்கு. டயலாக் வந்து வேலை செய்யலை, அதே மாதிரி அதன் இணையமும் வேலை செய்யலை. நீங்கள் உங்களோட அம்மா அப்பா இங்கே இருக்கிற மாதிரி இருந்தால் அவர்களுக்கு எடுத்தீங்கன்னா இப்போ நீங்கள் எடுத்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்காது. சில வேளை கொஞ்ச நேரங்களில் வந்து அது நிவர்த்தி செய்யப்படலாம். பார்த்தீங்கன்னா நேற்றைய பின்னேற நேரத்திலிருந்து இந்த வலையமைப்பு வந்து இயங்கல, அதுதான் மிகப்பெரிய ஒரு அசௌகரியமாக இருக்கு. டித்வாத் புயலினால இலங்கையில அதிகமாக பார்த்தீங்கன்னா பாதிக்கப்பட்ட மாவட்டங்கள் எல்லாத்தையும் சொல்லலாம். அதே மாதிரி யாழ் மாவட்டத்தை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா இருந்தால் அதிகமான பாதிப்புகள் பெரிய அளவில் இல்லைன்னு சொல்லக்கூடிய மாதிரி இருக்கு. முக்கியமாக பார்த்தீங்கன்னா வன்னி மாவட்டம் வந்து மிகவுமே வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. மன்னார் மாவட்டங்கள் எல்லாம் மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கு. வவுனியாவெல்லாம் சொல்லி சொல்லக்கூடிய மாதிரி இருக்கு. ரெண்டு பார்த்தீங்கன்னா ஏனையின் வீதி எல்லாமே தற்போது வந்து போக்குவரத்து முற்றா வந்து தடைப்பட்டிருக்கு. இப்போ நீங்கள் இங்கே யாழ்ப்பாணத்துலேருந்து வேறு இட நா இடங்களுக்கு மாவட்டங்களுக்கு போறீங்கன்னா கூட போக இயலாது. பரந்தன் ஆனையிறவுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏனையின் வீதி வெள்ளத்தினால மூடப்பட்டிருக்கு. அப்போ நீங்கள் இதில் வந்து பயணமே செய்ய இயலாது. யாருமே வந்து தண்ணீரை வெள்ளத்தை வந்து கடந்து போகலாம் என்று யோசிக்காங்க. நேற்றும் வந்து காரை வந்து அடித்து கொண்டு இருக்கிற வெள்ளம், அதுல வந்து இருவர் உயிரிழந்ததாக வந்து கூறப்படுகிறது. மிகவும் முக்கியமாக வெள்ள நீரை கண்டா ஒதுங்கி இருங்க, ஏனென்றா அவ்வளவு மிகவும் ஆபத்தானதுன்னு சொல்லக்கூடிய மாதிரி இருக்கு. இன்றையிலிருந்து பாத்தீங்கன்னா டித்வாத் புயல் இலங்கையை விட்டு அகன்று போயிடும். இதன் தாக்கம் வந்து இன்னும் சில நாட்களுக்கு இருக்கும். எப்படியான தாக்கம்னு பாத்தீங்கன்னா பொருளாதார பிரச்சனை, அதே மாதிரி மரக்கறிகள் வெளியேற்றங்கள், நீர் போன வீடுகள், அதே மாதிரி வியாபார நிலையங்கள் எல்லாம் சீர் செய்யறதுக்கு வந்து ஒரு சில நாட்கள் வந்து ஆகலாம். மற்றது பல பேர் வந்து பொருளை இழந்திருக்கணும், அதே மாதிரி உயிரிழந்திருக்கணும். எல்லாமே வந்து மிகப்பெரிய ஒரு இழப்பாக தான் பார்க்கப்படுகிறது. அதே மாதிரி இலங்கை அரசாங்கம் நிவாரணங்களை கொடுப்பதற்கு வந்து தயாராகி கொண்டிருக்கிற சில இடங்கள்ல வந்து கொடுத்து கொண்டிருக்கணும்னு சொல்லக்கூடிய மாதிரி இருக்கு. அதே மாதிரி தற்போது India வந்து தங்களோட ஆதரவு வந்து வழங்கி இருக்கிறோம். இவ்வாறு வந்து இலங்கையை பொறுத்தவரை எல்லோரும் வந்து கைகோக்குற தன்மையாக தான் இருக்குது. உங்களுக்கு இந்த தகவல்களை வந்து வழங்கியிருப்பேன். உங்களுக்கு இந்த காணொலி வந்து ஏதோ ஒரு வகையில வந்து பிரயோசனமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மிக முக்கியம் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு உறவுகள் வந்து நீங்க இங்க தொடர்பு கொள்ள முடியலன்னு நினைச்சு கவலைப்படாதீங்க. எல்லோரும் இங்க ஏதோ ஒரு விதத்துல வந்து நலமா இருப்பினம்னு நான் நினைக்கிறேன். தொலைத்தொடர்பு சேவை வந்து வெகு விரைவில் வந்து நிவர்த்தி செய்த பிறகு நீங்க உங்களோட அம்மா அப்பாவோட கூட எடுத்து கதைச்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும், உங்களோட உறவினர்களோட. இதுதான் இங்க இருக்கிற நிலைமை. இந்த நிலைமையை சொல்றதுக்கான தான் இந்த காணொலியை வந்து பதிவு செய்கிறேன். ஓகே, உங்களை நான் அடுத்த ஒரு காணொலியை உங்களை சந்திக்கிறேன். நன்றி.